ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி அமிர்தன்னம் யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டுக்கோழி கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தரலாம். மிளகு, கொத்தமல்லி, தனியா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, சோம்பு, பட்டை, இதெல்லாம் ஒரு அடுப்பில் கடாயை வச்சு இதெல்லாமே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுத்து அரைச்சி இது ஆறின உடனே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இதுக்கு முன்னாடியே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டோம். வறுத்தெடுத்ததை போட்டாச்சு, சின்ன வெங்காயம் போட்டாச்சு, அதுக்கப்புறம் தக்காளி, இது எல்லாமே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. அடுத்து அடுப்பில் கடாயை வச்சு ஆயிலை விட்டு ஆயில் சூடானோடனே காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். சூடாகிடுச்சு, காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கணும். பாருங்கள், பச்சை வாசனை போயிடுச்சு. இது மாதிரி கொதித்த உடனே சிக்கன் எடுத்து போட்டுக்குவோம். நம்ம இன்றைக்கி ஆஃப் கேஜி சிக்கனுக்கு தான் தேவையான அளவு இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்து அது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அமிர்தன்னம் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை சிக்கன் கிரேவியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. வேறு வீடியோவில் சந்திப்போம். பாய்.